சுண்டைக்காய் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் ஏ, சி, சோடியம், புரதம், பொட்டாசியம், தாதுக்கள் மற்றும் பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. சுண்டைக்காயை பயன்படுத்தி நாம் துவையல், சூப், பொரியல், கூட்டு, குழம்பு, சாம்பார், வற்றல் போன்றவற்றை தயார் செய்யலாம். சுண்டைக்காய் பச்சை மணி போன்று கொத்து கொத்தாய் காய்க்கக்கூடிய செடி வகை. சிறிது கசப்பு சுவையுடையது. இதன் இலைகளை தேநீர் வைத்தும் பருகலாம். இது செரிமானத்தை எளிதாக்கி உடல் எடையை பராமரிப்பதில் பங்கு வகிக்கிறது. உடலில் இன்சுலின் உற்பத்தி மற்றும் குளுக்கோஸ் உறிஞ்சுதலை கட்டுப்படுத்துவதால் இரத்த சர்க்கரை அளவை நடுநிலைமையாக வைத்துக் கொள்வதில் உதவுகிறது. இரும்புச்சத்து அதிக அளவில் உள்ள சுண்டைக்காயை உட்கொள்வது இரத்த சோகையை சரி செய்வதற்கும் இரத்த ஓட்டத்தை தூண்டுவதற்கும் வழி செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி ஒவ்வாமை, நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், காய்ச்சல் மற்றும் பருவகால நோய் தொற்றுகளிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவுகிறது. இதய தசைகளை வலுப்படுத்தி மற்ற உடல் உறுப்புகள், திசுக்களுக்கு ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. சிறுநீரக கற்கள் உண்டாவதை தடுப்பதற்கும் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உதவுகிறது. சுண்டைக்காயை துவையல் போல கெட்டியாக அரைத்து கஞ்சியுடன் வைத்து உண்ணலாம். அல்லது இது போன்று துவையல் செய்து அதில் தண்ணீர் சிறிது சேர்த்து தாளித்து அதை நீர்க்க கரைத்து சட்டினியாக்கி இப்படி தோசையுடனும் உண்ணலாம். உணவே மருந்து. நன்றி, வணக்கம்.